இப்போ நம்ம செய்ய போகிறது paneer fry. இந்த paneer வந்து homemade paneer. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் ஹோம்மேட் paneer எப்படி செய்கிறதுன்னு, அதில் பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான பொருள் என்னென்னா ப்ரெட் க்ரம்ஸ். ப்ரெட்டை வந்து மிக்சியில் அடித்து நல்லா தூளாக்கி வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸு பாருங்கள், நல்லா தூளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா லிக்விடாக இந்த பதத்துக்கு வந்து தண்ணியில் லிக்விடாக கரைச்சி வச்சுக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மிளகு, இது மிளகுத்தூள், இது ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பன்னீரில் டிப் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிப் பண்ணி வச்சுருக்கிறத கார்ன்ஃப்ளவர் மாவில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். அவ்வளோதாங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்ட்டு. Paneer fry mix ready.